அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். கோவிலுக்கு சென்று நாம் இறை வழிபாடு செய்யும் போது எதர்ச்சியாக நடக்கக்கூடிய சில விஷயங்கள், யாராவது ஒருத்தர் அந்த நேரத்தில் தும்புவாங்க, சாமி கிட்ட இருக்கக்கூடிய எலுமிச்சம்பழம் கீழே விழும். முக்கியமான ஒரு விஷயம் பேசிட்டு இருக்கும் போதோ அல்லது இறை வழிபாடு செஞ்சிட்டு இருக்கும் போதோ கௌரி என்று சொல்லக்கூடிய பேர் சொல்லாத்து சத்தம் போடும். கோவிலில் சாமிக்கு பல்வேறு விதமான சிறப்பான செயல்களை தீபாராதனை காட்டும் போது ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுபோல பல்வேறு விதமான விஷயங்களுக்கு என்ன பலன்? நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. கோவிலில் இறை வழிபாடு செய்யும் போது ஏற்படக்கூடிய தும்பல், எலுமிச்சம்பழம் விழுதல், பல்லி சத்தம் போடுதல் மற்றும் தீபாராதனை காட்டுவதன் மூலம் இவற்றினால் ஏற்படக்கூடிய பல்வேறு சுவாரஸ்யமான விஷயங்கள் என்ன, பலன்கள் என்ன அப்படின்னு இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
கோவிலுக்கு போகிறோம், நம்மளுடைய பிரச்சனை சரியாகணும், நம்மளுடைய நீண்ட நாள் வேண்டுதல் நிறைவேறணும் அப்படின்னு இறைவனிடம் சென்று மன்றாடி வேண்டி கேட்டுக்கொள்வோம். அந்த ஒரு தருணத்தில் யாராவது ஒருத்தர் தும்புறாங்க அப்படின்னா, தும்பல் என்பது இயற்கையான ஒரு நிகழ்வு தான். நமக்கு ஏதாவது நெடி வந்துருச்சு அப்படின்னா, மூக்கில் நமக்கு ஒவ்வாத ஒரு விஷயம் போயிடுச்சு அப்படின்னா, நம்ம உடல் அதை வெளியேற்றுவதற்காக செய்யக்கூடிய ஒரு செயல்தான் தும்பல். ஆனால் அந்த தும்பல் நாம் வேண்டும் போது குறிப்பிட்ட ஒரு விஷயத்தை நாம் கடவுளிடம் பிரார்த்தனை செய்யும் போது நடக்குது அப்படின்னா, அப்போ இதுக்கு ஏதோ ஒரு பொருள் அர்த்தம் இருக்குது அப்படின்னு தான் அர்த்தம். சாஸ்திரத்தில் தும்பலுக்குன்னு சில பலன்கள் சொல்லியிருக்காங்க. தும்பல் என்பது இயற்கை நிகழ்வாகவே இருந்தாலும் குறிப்பிட்ட சில நேரங்களில் நாம் இறை வழிபாடு செய்யும் போது யாராவது தும்பினால் அதற்கு என்ன பலன்? பொதுவாகவே ஆண்கள் பிரார்த்தனை செய்யும் போது பெண்கள் தும்மினால் மிகவும் நல்லது. அதேபோல் பெண்கள் பிரார்த்தனை செய்யும் போது ஆண்கள் தும்மினாலும் மிகவும் நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நாம் வேண்டியது அவ்வாறே கிடைக்கும், எந்தவித சிக்கலும் தடைகளும் வராமல் நிறைவேறும் என்பதற்கான ஒரு பொருளாக நீங்கள் எடுத்துக்கணும். இதுவே ஆண்கள் வேண்டும் போது ஆண்கள் தும்மினாலோ பெண்கள் வேண்டும் போது பெண்கள் தும்மினாலோ அந்த அளவுக்கு உகந்ததல்ல, சுபமான ஒரு அறிகுறி அல்ல அப்படின்னு சாஸ்திரத்தில் சொல்லியிருக்காங்க. மேலும் வேண்டும் போதோ இறை வழிபாடு செய்யும் போதோ நாம் ஏதாவது ஒரு நல்ல விஷயத்தையோ ஏதாவது ஒரு விஷயத்தை பேசிகிட்டு இருக்கும்போது ஒற்றை தும்பல் வந்தால் அதுவும் நல்ல சகுனம் அல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. இதுவே இரட்டை தும்பல், அடுத்தடுத்து தும்பல் வந்தால் மிகவும் நல்லது, நம்ம நினைச்சிட்டு இருக்கிற விஷயம் நிறைவேறும். இறைவனிடம் பிரார்த்தனை செய்யும் போது இதே போல் இரட்டை தும்பல் வந்தால் அது அவ்வாறே நடைபெறும், நிறைவேறும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. அடுத்த ஒரு விஷயமாக இறைவனிடம் மனமுருகி நம்மளுடைய நீண்ட நாள் வேண்டுதலை பிரார்த்தனை பண்ணிட்டு இருப்போம். அந்த ஒரு தருணத்தில் இறைவனிடம் இருக்கக்கூடிய அந்த எலுமிச்சம்பழம் கீழே விழும். இது எதர்ச்சியாக நிகழ்கிறதா அல்லது நம்முடைய வேண்டுதலுக்கு கடவுள் செவிசாய்த்து நிச்சயமாக உன்னுடைய வேண்டுதல் நிறைவேறும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அறிகுறியா? பொதுவாகவே எலுமிச்சம்பழம் என்பது தேவக்கனி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த எலுமிச்சம்பழம் என்பது சக்தியை சேகரித்து வைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு தன்மை உண்டு. இந்த எலுமிச்சம்பழத்தை கொண்டு மந்திர விஷயங்கள், தந்திர விஷயங்கள், பில்லி சூனியம் இது போல பல்வேறு விதமான விஷயங்களுக்கு பயன்படுத்துவாங்க. பொதுவாகவே ஆயுதம் வைத்திருக்கக்கூடிய அனைத்து விதமான தெய்வங்களுக்கும் இந்த ஆயுதங்களில் இந்த எலுமிச்சம்பழத்தை வைத்து வழிபாடு செய்யக்கூடிய ஒரு பழக்கம் இருக்குது. மேலும் குலதெய்வம் கோவில்களில் எலுமிச்சம்பழம் வைத்து வழிபாடு செய்யக்கூடிய ஒரு பழக்கம் உண்டு. கோவிலுக்கு சென்று இறை வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னாலும் சரி, குறிப்பிட்ட சில சாமிகளுக்கு நீங்கள் அபிஷேகம் செய்கிறீங்கனாலும் சரி, அபிஷேகம் முடிந்த பிறகு கோவில் கருவறையில் இருக்கக்கூடிய அந்த சாமியிடமிருந்து எலுமிச்சம்பழத்தை எடுத்து உங்ககிட்ட தருவாங்க. அந்த எலுமிச்சம்பழத்தை நீங்கள் வீட்டில் எடுத்துட்டு வந்து வச்சிங்க அப்படின்னா அந்த தெய்வமே உங்கள் வீட்டுக்குள் இருப்பதற்கு சமம். அந்த தெய்வத்தினுடைய சக்தி உங்களை காக்கும் என்பதற்கு ஒரு அற்புதமான நிகழ்வு தான் அந்த எலுமிச்சம்பழம் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் இறை வழிபாடு செய்யும் போது சாமியிடமிருந்து எலுமிச்சம்பழம் கீழே விழுந்தாலும் சரி, சாமி கிட்ட இருக்கக்கூடிய எலுமிச்சம்பழம் எடுத்துட்டு வந்து உங்ககிட்ட கொடுத்தாலும் சரி, நீங்கள் என்ன வேண்டுறீங்களோ அது அந்த சாமியே உங்களுக்கு துணையாக நின்று நீங்கள் வேண்டியதை வெற்றிகரமாக நிறைவேற்றி தரக்கூடிய ஒரு அற்புதமான பொருள் தான் அந்த எலுமிச்சம்பழம் அப்படின்னு சொல்லப்படுது. நாம் இறைவனிடம் பிரார்த்தனை செய்யும் போது கௌரி என்று சொல்லக்கூடிய பேர் சொல்லாத்து சத்தம் போடும். சில நேரங்களில் நம்ம வீட்டில் முக்கியமான விஷயம் பேசும்போது கூட கௌரி சத்தம் போடும், பேசும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்முடைய முன்னோர்கள் அந்த தருணங்களில் கிருஷ்ணா கிருஷ்ணா அப்படின்னு கடவுளுடைய நாமத்தை உச்சரிப்பாங்க. குறிப்பிட்ட சில கிழமைகளில் குறிப்பிட்ட சில திசைகளிலிருந்து கௌரி சத்தம் போட்டால் அதற்கென்று தனி சாஸ்திரமும் பஞ்சாங்கமும் உண்டு. நாம் இறை வழிபாடு செய்கின்ற ஒரு தருணம், அது பூஜாரியாக இருந்தாலும் சரி அல்லது கோவிலாக இருந்தாலும் சரி, அங்கே இருக்கக்கூடிய கௌரி என்று சொல்லக்கூடிய பேர் சொல்லாத்து சத்தம் போட்டால் அதற்கென்ன சுப பலன்கள், நல்ல பலன்கள் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஞாயிற்றுக்கிழமை அன்று தெற்கு திசையிலிருந்து சத்தம் போட்டால் சுபம், வடக்கு திசையிலிருந்து சத்தம் போட்டால் லாபம், பூமியிலிருந்து சத்தம் போட்டால் அனுகூலம், வடமேற்கு திசையிலிருந்து சத்தம் போட்டாலும் லாபம், வடகிழக்கு திசையிலிருந்து சத்தம் போட்டால் சமரசம் அப்படின்னு சொல்லப்படுது. இதுவே திங்கட்கிழமை அன்று கிழக்கு திசையிலிருந்து சத்தம் போட்டால் லாபம், மேற்கு திசையிலிருந்து சத்தம் போட்டால் ராஜ தரிசனம், அதாவது ராஜாவுக்கு சமமான அதிகாரம் படைத்த நபர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. வடக்கு திசையிலிருந்து சத்தம் போட்டால் வஸ்திர லாபம் ஏற்படும். இதுவே செவ்வாய்க்கிழமை அன்று கிழக்கு திசையிலிருந்து சத்தம் போட்டால் கடவுளுடைய பூரண ஆசீர்வாதம் கிடைக்கும். மேற்கு திசையிலிருந்து சத்தம் போட்டால் வெற்றி கிடைக்கும். தென்கிழக்கு திசையிலிருந்து சத்தம் போட்டால் நல்ல பணவரவு ஏற்படும். பூமியிலிருந்து சத்தம் போட்டால் நல்ல லாபம் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. புதன்கிழமை கிழக்கு திசையிலிருந்து சத்தம் போட்டால் வாழ்க்கை சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்கும். வடக்கு திசையிலிருந்து சத்தம் போட்டால் நல்ல வெற்றி உண்டாகும்.
ஆகாயத்திலிருந்து, அதாவது தலைக்கு மேலிருந்து சத்தம் போட்டால் நல்ல வார்த்தைகள், நல்ல ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு கிடைக்கும் என்பது பொருள். பூமியிலிருந்து சத்தம் போட்டால் ஐஸ்வர்யங்கள் உண்டாகும். இதுவே வியாழக்கிழமை என்று தெற்கு திசையிலிருந்து சத்தம் போட்டால் லாபம், தென்மேற்கு திசையிலிருந்து சத்தம் போட்டால் வெற்றி, வடகிழக்கு திசையிலிருந்து சத்தம் போட்டால் சுகம். வெள்ளிக்கிழமை கிழக்கு திசையிலிருந்து சத்தம் போட்டால் சுபம், மேற்கு திசையிலிருந்து சத்தம் போட்டால் சந்தோஷம், தென்மேற்கு திசையிலிருந்து சத்தம் போட்டால் நல்ல வார்த்தைகள், ஆகாயத்திலிருந்து சத்தம் போட்டால் பொருள் வளவு. மேலும் சனிக்கிழமை தெற்கு திசையிலிருந்து சத்தம் போட்டால் ராஜ தரிசனம், தென்கிழக்கு திசையிலிருந்து சத்தம் போட்டால் லாபம், பூமியிலிருந்து சத்தம் போட்டால் காரிய சித்தி, வெற்றி கிடைக்கும் என்பது பொருள். இவ்வாறு நாம் பிரார்த்தனை செய்யக்கூடிய அந்த தருணங்களில் பூஜாரியாக இருந்தாலும் சரி அல்லது கோவிலாக இருந்தாலும் சரி, அங்கிருக்கக்கூடிய கௌரி என்ற பேர் சொல்லாத்திடமிருந்து சத்தம் கேட்டால் அதற்கான பலன்கள் தான் இது. கோவிலுக்கு சென்று இறை வழிபாடு செய்யும் போது அந்த இறைவனுக்கு பல்வேறு விதமான விசேஷமான செயல்கள் செய்வாங்க. அதில் ரொம்ப முக்கியமானது தீப ஆராதனை. அந்த தீப ஆராதனை காண்பது தான் மிக முக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி அந்த தீப ஆராதனை காணும் போது நமக்கு என்ன ஏற்படும் அப்படின்னா, இறை வழிபாடு, இறை வாழ்க்கை. இறை அப்படின்னால என்னன்னா நம் உள் மனசை, நம்முடைய ஆன்மாவை தூய்மைப்படுத்தக்கூடிய, நம்முடைய ஆன்மாவை மென்மேலும் உணர வைக்கக்கூடிய அற்புதமான ஒரு செயல்தான் இறை வாழ்க்கை, இறை வழிபாடு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஆன்மாவை என்னென்று உணர வைக்கக்கூடிய, அந்த ஆன்மாவை தூய்மைப்படுத்தக்கூடிய ஒரு செயல்தான் அந்த தீப ஆராதனை. நீங்க இறை வழிபாடு செய்யும் போது தீப ஆராதனை நீங்க பார்க்குறீங்க அப்படின்னா உங்களை சுற்றி இருக்கக்கூடிய மாயை என்ற ஆசை, புகழ், அதிகாரம், செல்வாக்கு இவை அனைத்தும் மாயை, இவையிலிருந்து விடுபடு அப்படின்னு உங்கள் ஆன்மாக்கு உணர வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான செயல்தான் அந்த கடவுளுக்கு காட்டக்கூடிய தீபாராதனை அப்படின்னு சாஸ்திரத்தில் சொல்லியிருக்காங்க. முதல்ல அந்த இறைவனுக்கு 9 எண்ணிக்கையில் தீபாராதனை காட்டுவாங்க. நவ கிரகங்களுடைய சாட்சியாக அந்த தீபாராதனை பொருள். அடுத்து 7 எண்ணிக்கையில் தீபாராதனை காட்டுவாங்க. நம்ம உடலில் இருக்கக்கூடிய 7 சக்கரங்களை தூய்மைப்படுத்துவதற்கான தீபாராதனை அப்படின்னு என்று பொருள். அடுத்தது 5 எண்ணிக்கையில் தீபாராதனை காட்டுவாங்க. பஞ்சபூதங்களுடைய சாட்சியாக அந்த தீபாராதனை என்று பொருள். அடுத்து 3 எண்ணிக்கையில் தீபாராதனை காட்டுவாங்க. ஆணவம், கண்மம், மாயை இது போன்ற 3 விஷயங்களில் இருந்து விடுபட வேண்டும் என்பதற்கான ஒரு பொருள். அடுத்து 2 எண்ணிக்கையில் தீபாராதனை காட்டுவாங்க. இடகலை பின்கலை என்று சொல்லக்கூடிய விஷயத்திலிருந்து விடுபட வேண்டும் என்பதற்கான ஒரு பொருள். அடுத்து ஒற்றை எண்ணிக்கையில் தீபாராதனை காட்டுவாங்க. அனைத்தும் சமம், அனைத்தும் ஒன்றே என்பதற்கு கூறிய ஒரு பொருளாக இறுதியாக இறைவனுக்கு ஒற்றை எண்ணிக்கையில் அந்த தீபாராதனை காட்டப்படுகிறது. நீங்க ஒவ்வொரு முறையும் இறை வழிபாடு செய்யும் போது கடவுளுக்கு படக்கூடிய தீபாராதனை பரிபூர்ணமாக உணர்றீங்க அப்படின்னா உங்களுடைய ஆன்மாவை நீங்கள் மென்மேலும் தூய்மைப்படுத்திட்டு இருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். நீங்கள் யார் என்று உங்களுடைய ஆன்மாவுடைய சக்தி என நீங்கள் உணர்ந்துட்டு வரீங்க அப்படின்னு அர்த்தம். நீங்கள் யார், உங்களுடைய ஆன்மா மென்மேலும் தூய்மையாயிட்டே வருது அப்படின்னா நீங்கள் யார், உங்களால் என்ன முடியும், உங்களால் செய்ய முடியுன்ற எண்ணம் தெளிவாக கிடைக்கும். அதன் மூலம் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் மன நிறைவோடு வாழக்கூடிய அற்புதமான ஒரு நிலையை நீங்கள் அடைவீங்க. நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் இறை வழிபாடு செய்யும்போது இது போல அனுபவங்கள் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா அதனுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய T Tamil Technology சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஏற்கனவே தும்பினால், பூ விழுந்தால், கோவில் மணியோசை கேட்டால், இறை வழிபாடு செய்யும் போது கண்ணீர் வந்தால் இதற்கெல்லாம் என்ன பலன் அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோவும் பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய T Tamil Technology என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான ஒரு வீடியோவில் சந்திப்போம். Thank you for வாட்சிங்.